கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கார்த்தி வந்து அதிரடியாக வந்து சிலம்பம் சுற்றுற மாதிரி சூப்பராக அந்த ப்ரோமோ வந்து காட்டியிருந்தாங்க. அதிரடி பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம கார்த்தி அருணும் நம்ம ஆனந்தும் வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. என்னடா அது சண்டை போடுறதுக்கு ஆளே இல்லையாங்கிற மாதிரி கேட்டோன்னு வந்து யார் சொன்னால் இல்லைன்னு, அவர் வந்தால் என்ன ஆகும் தெரியுமா, காற்று சும்மா சூறாவளி மாதிரி சுத்துங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பில்டப் மேலே பில்டப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து என்னப்பா அது பேசுகிறத மட்டும் தான் காட்டுறீங்க, ஆளை களத்துலேயே வந்து இறங்க காட்ட மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து ஜேசிபியில் வந்து மாதம் வந்து குதிக்கிறாப்புல அந்த இடத்துல நம்ம கார்த்தி. அப்போன்னு பார்த்து இவன் சுத்தினான்னு வச்சு காற்று கூட ஒரு செகண்ட் நின்று யாருப்பா அது இவ்வளோ வேகமாக கம்பு சுற்றுறாங்கிற அளவுக்கு பார்த்துட்டு தான் போகுங்கிற அளவுக்கு சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரிப்பா சண்டை போடணுன்னே கார்த்திக் ஆல்ரெடி வந்து சிலம்பெல்லாம் நல்லாவே சுத்த தெரியும். இதில் வந்து சூப்பராக வந்து மாசம் வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் ஹீரோயின் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம சாமுண்டீஸ்வரிக்கும் ஒன்றுமே புரியல, இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, யாரா அது நம்ம ஊருக்குள்ளே வந்து இவ்வளோ மாஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. தம்பி சுற்றுறதை பார்த்தா செயினை வந்து உங்கள் கையால் வந்து வாங்காமல் விட மாட்டார் போல இருக்கே, பரவாயில்ல நம்ம ஊர் பேரை வந்து காப்பாற்றுறதுக்குன்னு ஒருத்தவங்க வந்து வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது ரேவதி வந்து பார்க்குறாங்க. ஏய் யாருடா இந்த பிரச்சனையெல்லாம் வந்து தீர்த்து வைக்கலான்னு வந்தா இது என்ன புது பிரச்சனையாக இருக்குது, இவன் சுற்றுறதை பார்த்தா ஜெயிச்சிருவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி ரேவதி, துர்கா, சுவாதி இவங்க எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. தெரியலையேக்கா யார் என்ன ஏதுன்னு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாமா நல்ல வேளை நான் உள்ளே போல, உள்ளே போயிருந்தா என்ன ஆயிருக்கும், தெரிஞ்சா சந்தோஷமாப்பிள்ளைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சர்பத் ராஜா வந்து பேசிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் கார்த்தி வந்து சூப்பராக வந்து சுற்றி அவங்கள வந்து ஜெயிச்சிடுறாங்க. எப்போதும் போல் எல்லாரும் வந்து சந்தோஷமாக வந்து பார்த்தீங்களா நான் தான் சொன்னேனே கார்த்திக் ஓவரா பில்டப் கொடுக்குறேங்கிற மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யாரோ பேசுனாங்களே, இப்போ எங்கள் ஆளை ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் யாரும் வந்து களத்தில் வந்து நிற்க முடியுமா அப்படின்னு சொல்லி அருணும் ஆனந்தும் வந்து பேசினோன்னே, ஆனால் எனக்கே கொஞ்சம் வந்து வெக்கப்படுற அளவுக்கு வந்து ஓவராக வந்து பில்டப் கொடுக்காதாங்கிற மாதிரி காமெடியாக வந்து கார்த்தி வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏய் உன்கிட்ட எல்லாமே மாசு இருக்குப்பா, அப்போனா நாங்கள் வந்து சொல்ல தான் தீருவோம், அவங்க எதுவுமே இல்லாமல் கத்துறப்ப நீ ஜெயிச்சிருக்க கார்த்தி இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறப்ப மாலையை வந்து அந்த இடத்துல வந்து போடுறாங்க கார்த்திக்கு. இந்த வாட்டியும் நம்ம சாமுண்டீஸ்வரி டீம் தான் வந்து ஜெயிச்சிச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தூக்குறாங்க. நம்ம கார்த்தியை சந்தோஷமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம் பார்க்குறதுக்கு. ஒரு பக்கம் செயின் வந்து கொடுக்க போகிறாங்க சாமுண்டீஸ்வரி கையால் வந்து எப்படிடா இவங்களுக்கு வந்து கொடுப்பாங்களா ஒன்றும் புரியல. அம்மா இத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் வந்து செயினை வந்து கையில் வந்து கொடுக்காம இருந்திருக்கலாம், ஆனால் இவர் நம்ம பிரச்சனையில் இருந்தப்ப வந்து உதவி இருக்காப்புல, அப்படி இருக்கும்போது செயினை வந்து நீங்களே வந்து போட்டு விட்றது தான் நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி. ஏய் எனக்கே நீ சொல்கிறியா, நான் எப்போதும் எப்படி கொடுப்போனோ அப்படி தான் சொல்லி அந்த இடத்துல வந்து செயினை வந்து தூக்கி போடுறாங்க. அந்த செல்மம் குச்சி இருந்துச்சுல அதை வச்சு ரெண்டு சுற்றி சுற்றி அப்படியே வந்து தூக்கி போடுறாங்க அந்த செயினை.
வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த செயின் வேறு எங்கேயுமே போகல. நம்ம ஹீரோயின் ரேவதி இருக்காங்களே, அவங்க கழுத்தில் தான் வந்து பொத்துன்னு உழுவுது. இது எல்லாத்தையும் வந்து சாமுண்டீஸ்வரி வந்து பார்க்குறாங்க. சாமுண்டீஸ்வரி கண் முன்னாடியே வந்து கார்த்தி வந்து ரேவதிக்கு வந்து செயின் போட்டது வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை பார்த்தோன்னே வந்து சாமுண்டீஸ்வரிக்கு வந்து ஒன்றும் புரியலை. ஏய் அம்மா அந்த செயினை பார்த்துட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது எனக்கும் ஒன்றும் புரியலையே, யாரா அது இந்த வீரன், இவ்வளோ பெரிய மாசான ஒருத்தன் நாங்கள் பார்த்ததே இல்லையே. சாமுண்டீஸ்வரி முன்னாடி எல்லாரும் வந்து அமைதியாக தான் நின்றுக்கிட்டு இருப்போம். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இவன் வந்தான் நின்னா ஜெயிச்சான், அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க பொண்ணு கழுத்துலேயே வந்து செயினை தூக்கி போடுற அளவுக்கு அவ்வளோ பெரிய மாசா, எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்கிற மாதிரி யோசிக்கும் போது இதெல்லாம் என்ன கார்த்தி நினச்சானா என்ன வேணான்னு செய்வாப்புல அப்படி இப்படிங்கிற மாதிரி திருப்பி வந்து பேசிகிட்டு இருக்காங்க அங்கே இருக்கிறவங்களாம். ஒன்றை வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு. ஏன் பொண்ணு கழுத்துலேயே அவன் செயினை தூக்கி போட்டானா, அம்மா இது யதார்த்தமாக நடந்த விஷயமா, இதை வந்து பெரிய விஷயமா ஆக்க வேணாம், நமக்கு பிரச்சனைன்னு வந்தப்போ அவர் தான் ஜெயிச்சாப்புல, நமக்கு உதவி செஞ்சதுனால தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே, சரி நம்மளை ஜெயிக்க வச்சாங்கிற ஒரே காரணத்துக்காக இத்தனை வருஷம் இந்த செயின் நம்ம டீமில் மட்டும்தான் இருந்திருக்கு, அதனால தான் இவனை சும்மா விட்றேன், இல்லாட்டி எனக்கு இருக்கிற கோவத்துக்கு நான் என்ன செய்வேனே தெரிலன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி வந்து அப்படியே அவங்க பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.